வணக்கம் நேர்களே நான் உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா என் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர் இன்னைக்கு நாம சிறப்பு பதிவு ஒண்ணு பார்க்க போறோம் அதனுடைய வரிசையில மேஷ ராசி அன்பர்களுக்கு குருமங்கள யோகத்தினால ஏற்படக்கூடிய பலன்களை தான் இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம் அதற்கு முன்னாடி இந்த சேனலை முதல் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும் குருமங்கள யோகம் மங்கள காரகனாகிய செவ்வாய் பகவான் குரு பகவான் ஆகி இருக்கிறார் இந்த மங்கள காரகனாகிய செவ்வாயும் குருவும் சேர்க்கை பெற்று இந்த நாற்பத்தி நான்கு நாட்கள் அதாவது ஆகஸ்ட் மாசம் இருபத்தி ஆறாம் தேதி வரை இந்த ராசியில சேர்க்கை பெற்று கொடுக்கக்கூடிய பலன்களை பத்தி தான் இந்த குருமங்கள யோகம் மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த குருமங்கள யோகமாகப்பட்டது ராசிக்கு இரண்டாம் இடத்துல ஏற்பட போகுது இந்த ராசிக்கு இரண்டாம் இடத்துல ஏற்படும் போது இந்த ராசி அன்பர்களுக்கு நாள் வரைக்கும் நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கோச்சார நிலவரப்படி ஒவ்வொரு கிரகங்களும் ஆகும் போதும் சில கோச்சார நிலவரப்படி மாற்றங்கள் ஏற்படும் போதும் சில ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரவே தீராது அதுவும் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு தொழில் ரீதியான நிறைய பிரச்சனைகள் கடன் பிரச்சனைகள் அடுத்து தொழிலே செய்ய முடியாதபடி அந்த தோஷங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாட்களாக தான் இருக்குது அதுவும் இந்த மேஷ ராசி அன்பர்கள் அந்த ராசியில என்னைக்கு அந்த ராகு பகவான் சர்ப்ப கிரகங்கள் வந்ததோ அதுல இருந்து கிட்டத்தட்ட இரண்டு வருஷத்திற்கு மேலாக தன்னுடைய தொழிலை மிக பெரிய அளவு நஷ்டத்துல எடுத்துட்டு தான் போயிட்டு அந்த நஷ்டத்துல இருந்து வெளியில கொண்டு வர முடியாத ஒரு சூழ்நிலையில அடைவதற்காகவும் மட்டுமே போராடுபவர்கள் தன்னுடைய லட்சியம் எந்த உயரத்துல இருந்தாலும் சரி எந்த ஒரு பாதையாக இருந்தாலும் சரி அதாவது போகக்கூடிய பாதை கரடு முரடாக இருந்தாலும் சரி அடுத்து பாத்தீங்கன்னா தன்னுடைய வாழ்க்கை துணையையும் தன்னுடைய குழந்தைகளையும் மர்ந்து கொண்டுதான் அந்த லட்சியத்தை அடையக்கூடியவர்களாக இருப்பாங்க தான் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல தன்னுடைய குடும்பமும் தன்னுடைய குழந்தைகளும் தன்னுடைய பெற்றோர்களும் மிக சுகவாசியாக இருக்கக்கூடிய இருக்கணும் அப்படின்னு நினைப்பவர்கள் இந்த மேஷராசி அன்பர்கள் அப்படிப்பட்ட மேஷராசி அன்பர்களுக்கு என்ன ஒரு காலத்தின் கோலமாக இவர்களுக்கு அந்த ஒரு கடந்த ஒரு இரண்டு வருடமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஒரு தீர்வுக்கே வராத மாதிரியான ஒரு நிலைமையில இருக்கு எவ்வளவோ இவர்களும் போராடி கொண்டுதான் இருக்கிறார்கள் அந்த சந்திரன் அந்த மேஷ ராசியில இருக்க இருக்கிறார் இந்த சந்திரன் மேஷ ராசியில இருக்கும்போது இவர்களுடைய மனமாகப்பட்டது பாத்தீங்கன்னா தன்னுடைய வாழ்க்கையை எப்படி அந்த லட்சியத்தை அடைவது எப்படி வெற்றி பெறுவது எவ்வளவோ வருஷங்களாக நீங்க அந்த தொழிலுக்காக போராடி இருக்கிறீங்க ஆனால் இந்த இரண்டு வருடத்தில் ஏற்பட்ட அந்த கஷ்டமும் நஷ்டமும் பாத்தீங்கன்னா உங்கள இருந்து அந்த மீள முடியாத ஒரு துயரத்துல கொண்டு போய் சேர்த்துருச்சுன்னு தான் சொல்லணும் அந்த அளவுக்கு அந்த தொழில கடன் அடுத்து பாத்தீங்கன்னா அந்த தொழில் கடன் இருந்தாலும் அதை எப்படியாவது நம்ம அடைச்சிடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு நீங்களும் ஒரு இரண்டு வருடமாக போராடிக்கிட்டே இருக்கிறீங்க ஆனாலும் அந்த தொழிலாகப்பட்டது அந்த முதலீட உள்வாங்கிக்கிட்டே இருக்க ஒழிய வெளியில ஒரு நல்ல ஒரு அவுட்புட்டு உங்களுக்கு கிடைக்கவே இல்ல அந்த மாதிரியாக தான் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு நிறைய இடர்பாடுகள் தொழில பாத்தீங்கன்னா கட்டிடம் சம்பந்தமான தொழிலா இருந்தாலும் சரி அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு கன்சல்டன்சி தொழில் வச்சிருந்தாலும் சரி அடுத்து ஒரு வக்கீல் தொழிலோ இந்த மாதிரியான ப்ரொஃபஷனல் பிசினஸ் எது பண்ணிட்டு இருக்கிற அந்த மேஷராசி அன்பர்கள் இந்த கடந்த இரண்டு வருடமாக தன்னுடைய திறமையை எவ்வளவோ வெளிப்படுத்தியும் அந்த திறமைக்கு உண்டான ஒரு வருமானம் சொல்லணும் இதுக்கு எல்லாத்துக்குமே அந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த நாற்பத்தி நான்கு நாட்கள் மிக அற்புதமான ஒரு நாட்களாக இருக்க போது பலன்கள் மிக அருமையாக எந்த நேரத்திலும் இவர்களுக்கு ஒரு திடீர் யோகங்களும் அடுத்து பாத்தீங்கன்னா இரண்டாம் இடத்திலேயே அதாவது சுக்ரனுடைய ராசியிலேயே அந்த குருவும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் மிக அரு உங்களுக்கு தன வரவுகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இதே இது மேஷ லக்னமா இருக்கு இவங்களுக்கு மேஷராசி இருந்த இவர்களுடைய முழுவதுமே பாத்தீங்கன்னா தன்னுடைய குடும்பத்துல செல்வ செழிப்பு வந்து எப்போதுமே அதே சமயத்துல வருமானம் நிலைக்க அதாவது நிற்காம இடைவிடாம த தடைகள் எதுவும் இல்லாம இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சுட்டே இருப்பீங்க இந்த காலகட்டத்துல அதற்கான முயற்சிகள் எல்லாமே இந்த மேஷராசி என்பர்கள் எப்போதுமே பண்ணிக்கிட்டே இருப்பீங்க அது எல்லாமே அந்த முயற்சிகள் எல்லாமே சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த குருமங்கல யோகம் இருக்கக்கூடிய குடும்பத்திற்காக அதாவது நீண்ட நாள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆக அதாவது எப்போதுமே பார்த்தீங்கன்னா இந்த மேஷ ராசி அன்பர்கள் ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ல தான் எப்போதுமே ஒரு குறிக்கோளாக இருப்பாங்க ஒரு ஒரு மாதம் நான்கு மாதத்துக்கு நம்ம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதுல இருந்து வருமானம் கிடைக்குதா பாக்கணும் அப்படின்ற மாதிரி தான் எப்போதுமே பிளான் வச்சிருப்பீங்க ஆனால் இந்த மேஷ லக்ன அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி வரும் நமக்கு இதன் மூலமாக நம்ம நிறைய தொழிலை ஏற்படுத்தணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட நீங்க இருக்கக்கூடியவர்களாக இருப்பீங்க இப்படிப்பட்ட இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் மிக அருமையான காலகட்டம் ஒரு பொன்னான காலகட்டம் கன்சல்டன்சி தொழில் அடுத்து ப்ரொஃபஷனல் உத்தியோகம் அதாவது லாயர் ஆடிட்டர் அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கமிஷன் தொழில் பண்றவங்க இந்த மாதிரி மாதிரியான ப்ரொஃபஷனல் பிஸ்னஸ் பண்றவங்க எல்லாருக்குமே கடந்த இரண்டு வருடமாக நிறைய தடை தாமதங்கள் வருமானம் இல்லாம உங்களுடைய திறமைகளே உங்களுக்கு வெளியில கொண்டு வராம முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்துட்டு இருக்கிறீங்க இப்ப எல்லாமே அதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் கிடைப்பதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு காலகட்டமாக இருக்க போகுது இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு வேலை செஞ்சிட்டு இருக்கிறவங்க வேலையில இருக்கக்கூடியவர்கள் மேஷ ராசி அன்பர்கள் தன்னுடைய உழைப்புக்கு மீறி தன்னுடைய திறமைக்கு மீறி நிறைய ஒரு திறமைகளை அங்க நீங்க அலுவலகத்துல போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க ஆனாலும் அந்த அலுவலகத்துல உங்களுக்கு உண்டான ஒரு மரியாதையும் மதிப்பும் எப்போதுமே கிடைக்க மாட்டேங்குதுன்னு தான் சொல்லணும் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு கடந்த ஒரு இரண்டு மூன்று வருடங்களாக வேலை இல்லாதவர்களுக்கு இந்த குருமங்கல யோகமே பாத்தீங்கன்னா டெம்பரவரியா நீங்க இப்ப ஜனவரி மாதம் பிப்ரவரி மாதம் வேலை விட்டுருந்தீங்கன்னா அதுலலாம் எந்த ப்ராப்ளமும் இல்லை உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு யோகமான காலகட்டம் தான் வருகின்ற மாதங்கள் இந்த குருமங்கள யோகம் இந்த நாற்பத்தி நான்கு நாட்கள் இருக்கக்கூடிய நாட்கள் பாத்தீங்கன்னா நீண்ட நாட்களாக வேலை இல்லாமல் ஒரு இடத்துக்கு நீங்க போறீங்க அங்க போய் வேலை செய்யுன்றீங்க திடீர்னு லே ஆஃப்ல உங்களுக்கு வேலையை விட்டு எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க அந்த எடுத்ததுக்கு அப்புறமும் உங்களுக்கு ஒரு ஒன்றரை வருட காலமாக வேலையே இல்லை ஒரு வருட காலமாக வேலையே இல்லை அப்படின்னு உங்களுக்கு இந்த குருமங்கள யோகம் மிக அருமையான காலமாக உங்களுக்கு உண்டான வேலை வாய்ப்பை தேடி கொண்டு கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இத்தனை நாள் வரைக்கும் வேலை இல்லாம வருமானம் இல்லாம எவ்வளவோ நீங்க பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க அவமானப்பட்டு சந்திச்சிட்ட உறவினர்களிடையே அன்பர்கள் ஒரு மோசமான சூழ்நிலையை கடந்த ஒன்றரை வருடமாக அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க இது எல்லாமே சரியாக கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த மேஷராசி அன்பர்களுக்கு மேஷராசி அன்பர்கள் இருக்கக்கூடிய அந்த பெண்கள் பாத்தீங்கன்னா குடும்ப சூழ்நிலையில மிக ஒரு மோசமான ஒரு நில நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறீங்க மனம் சம்பந்தமாகவும் சரி அடுத்து பாத்தீங்கன்னா உடல் சம்பந்தமாகவும் பலவீனமா இருக்கிறீங்க ரொம்ப எந்த எந்த ஒரு விஷயமுமே பாத்தீங்கன்னா ஒரு சுறுசுறுப்பாக செயல்பட முடியாம ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மேஷராசி அன்பர்கள் பெண்கள் பாத்தீங்கன்னா ஒரு வைராகியத்தோட நீங்க செயல்பட்டு இருந்தீங்க நான் இதை சாதித்தே செய்வேன் அப்படின்ற மாதிரி நீங்க பண்ணிட்டு இருந்தீங்க ஆனா உங்களுக்கு இந்த ஒரு இரண்டு வருடமாக ஒன்றரை வருடமாக பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையே ஒரு மிக மோசமான ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டுருச்சு கடன்கள் மூலமாக கணவர் மூலமாக ஒரு பிரச்சனை அடுத்து குடும்பத்துல இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் மூலமாக பிரச்சனை ஏதோ ஒண்ணு உங்களை போட்டு ஒரு வாட்டி வதக்கின்ற ஒரு சூழ்நிலைக்கு நீங்க ஆளாகிட்டே இருந்தீங்க என்ன வீடு கட்டியாச்சு குழந்தைகள் நல்லா படிக்க வச்சிட்டு இருக்கிறீங்க அடுத்து நீங்க வேலைக்கு போறீங்க கையளவு சம்பளம் நிறைய வாங்குறீங்க அப்படி இருந்தாலும் இந்த மே அன்பர்களுக்கு உண்டான அந்த மனமாகப்பட்டது ஒரு பலவீனமான ஒரு நிலையை சந்திக்கின்ற ஒரு நேரமாக தான் இருக்குது எவ்வளவோ நிறைய ஒரு பிரச்சனைகளை தாண்டி வந்துட்டு இருக்கிறேன் ஆனாலும் கடந்த ஒரு ஒன்றரை வருஷமாக என்னுடைய மனமாகப்பட்டது நிறைய பலவீனங்களை சந்திச்சுட்டே இருக்கு எதுக்கெடுத்தாலும் ஒரு பயம் அந்த பயத்துல இருந்து என்னால வெளியில வரவே முடியல அடுத்து எனக்கு எப்படி என்ன ஆகுமோ அப்படின்ற ஒரு மரண பயத்தை எனக்கு எப்போதுமே இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த குரு மங்கள யோகம் இரண்டாம் இடத்துல இருந்து குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியையும் ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையில ஒரு பிரச்சனைகள் இந்த மாதிரியான பிரச்சனைகள் நீங்க ஒரு இடமாற்றம் பண்ணிருப்பீங்க அந்த இடமாற்றத்தின் மூலமாக இப்போ இருந்து இந்த ஜூலை மாதத்துல இருந்தே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு காலகட்டமாக தான் இருக்கும் அதனால ஒரு சொத்து வாங்குனீங்களோ இந்த மேஷ ராசி அன்பர்கள் அன்னையில இருந்தே உங்களுடைய பிரச்சனைகள் அதிகமாயிட்டு இருக்குதான் சொல்லணும் ஏன்னா செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியிலே இருந்தாலும் அவர் அந்த அஷ்டமாதிபதி உங்களுக்கு எப்போதுமே இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு மனைகள் மூலமாக ஒரு அவமானங்களோ அசிங்கங்களோ இல்ல தேவையில்லாத வியாதிகளோ வந்துகிட்டே இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் அந்த ஆட்சியா பெற்று இருக்கும்போது உங்க ராசியில இந்த தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள் அடுத்து பாத்தீங்கன்னா அதிஷ்டி தோஷங்கள் நீங்க என்னைக்கு அந்த வீடு கட்டி பெருசா உலகத்திற்கு உங்களுடைய இத காமிச்சிங்களோ உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் காமிச்சிங்களோ அன்னையில இருந்தே பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை கீழ் தரமாக அதாவது ரொம்ப ஒரு கீழே போன மாதிரி உங்களுக்கே ஒரு வாழ்க்கையில அன்னைல இருந்து ஒரு வருமானம் வர்றதும் ஒரு சில தடைகள் இருந்துகிட்டு இருக்கு அடுத்து பாத்தீங்கன்னா இந்த திருஷ்டி தோஷத்தால உங்களுடைய உடம்பும் பாத்தீங்கன்னா வலிமை இழந்து இருக்கிறதாக தான் இருக்கு இதுக்கு எல்லாருக்குமே இந்த குரு மங்கள யோகம் ஒரு நல்ல ஒரு சாதகமான ஒரு அமைப்பாக தான் இருக்க போகுது அதுல இருந்து எல்லா திருஷ்டி தோஷத்தில் இருந்தும் வெளிவரக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இந்த நாற்பத்தி நான்கு நாட்கள் இருக்க போகுது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல ஒரு மிக சிறந்த ஒரு வலிமையான ஒரு இருக்கக்கூடிய ஒரு நேரம் தொழிலில் நல்ல ஒரு சிறந்த விளங்குவதற்கும் ஜாம்பவானாக இந்த மேஷராசி அன்பர்கள் எப்போதுமே அவர்கள் நினைக்கக்கூடிய தன்னை தவிர வேற யார் இந்த தொழில போட்டியா இருக்கக்கூடாது அப்படின்னு எப்போதுமே நினைப்பீங்க அதற்கு ஈடாக தான் இந்த நேரம் வெளிநாட்டுல செய்யக்கூடியவர்கள் மிகவும் ஒரு ஜாம்பவானாக இருக்க ஒரு நேரமாக போது வேலை அங்க வேலை கிடைக்கக்கூடிய நேரம் அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு ஏழு மாசமாக வேலை இல்லாம இருக்கும் அப்படின்றவங்களுக்கும் வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல இந்த குருமங்கள யோகம் ஏற்படக்கூடிய காலகட்டத்துல உங்களுக்கு இந்த மாதிரியான யோகங்கள்லாம் கிடைக்குமா நாங்க நீண்ட நாட்களாக ஒரு மூன்று வருட காலமாக சில பிரச்சனைகள்ல இருக்கிறோம் நீங்க இந்த பிரச்சனைகள்ல இருந்து மீண்டு வர இந்த குருமங்கள யோகமான இந்த நாற்பத்தி நான்கு நாட்களுக்கு நீங்க இடைவிடாத ஒரு முருகப்பெருமானை வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க அதாவது சஷ்டி அன்னைக்கு உங்களுடைய பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு ஷஷ்டி அன்னைக்கு வழிபாடு பண்ணிக்கிட்டு அங்க ஒரு நாலு தீபம் போட்டுக்கிட்டே வாங்க இது போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுடைய இடைவிடாத பிரச்சனைகள் அதாவது தீராத துன்பங்கள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது நீங்க மேஷராசி அன்பர்களா இருந்து உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறீங்கன்னா இந்த கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு ஜாதகம் இல்லை எங்களுக்கு ஜாதகம் என்றதே இல்லை எங்களுடைய ஜாதகம் தொலைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்றவங்களுக்கு உங்களுக்கு பிடிஎஃப் மூலமா வாட்ஸ்அப்ல ஜாதகம் அனுப்பிச்சு வைக்கிறோம் அதுவும் வேணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல அப்பாயின்மென்ட் வாங்கிட்டு என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா நன்றி வணக்கம்